அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய தனிப்பெரும் கருணையினால் இன்றைய நன்னாளானது ஞாயிற்றுக்கிழமையாக அமைந்து மார்கழி மாதம் ஆங்கில மாதத்திலே பனிரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்று நமது சுத்த சன்மார்க்க தெய்வீக சங்க அறக்கட்டளை சார்பாக காலையிலிருந்து சரியாக ஒரு நான்கு மணி வரைக்கும் ஓமியோபதி மருத்துவம் கரூர் பகுதியிலிருந்து வந்திருக்கக்கூடிய சுவாமிநாதன் ஐயா அவர்களை இந்த சுத்த சன்மார்க்க தெய்வீக சங்க அறக்கட்டளை சார்பாக அன்புடன் வருக வருக என வரவேற்று மகிழ்கின்றோம். அதே போல வர்ம சிகிச்சை எண்ணெய் தேய்த்து அந்த சுளுக்கு மூட்டு வலிகளை எல்லாம் போக்குகின்ற நமது பேரூர் பகுதியிலிருந்து வந்திருக்கக்கூடிய விஜயகுமார் ஐயா அவர்களையும் அன்புடன் வருக வருக என வரவேற்று மகிழ்கின்றோம். இவற்றுக்கு இந்த ஓமியோபதி மருத்துவத்திற்கு ஏற்பாடு செய்து கொடுத்த நமது எல்ஐசி ஐயா செல்வராஜ் ஐயா அவர்களையும் நமது சங்கத்தின் அங்கத்தினர் சார்பாக வருக வருக என வரவேற்று மகிழ்கின்றோம். இப்பொழுது இந்த இரண்டு சிகிச்சைகளும், அதாவது பொது மருத்துவம் என்கின்ற ஓமியோபதியும் வர்ம சிகிச்சையும் இப்பொழுது ரெண்டுமே ஒரே நேர்கோட்டில் நடைபெறும். ஐயா அவர்கள் ஒரு மணி அளவிலே அவர் விடைபெற்று விடுவார் வர்ம சிகிச்சை அளிப்பவர். அடுத்ததாக இந்த இரண்டு நிகழ்வுகளும், அதாவது எண்ணெய் கண்ணுக்கு மூலிகை சிகிச்சை கண் மருந்து எழுதல் என்ற நிகழ்வும் இந்த ஓமியோபதி மருத்துவமும் இப்பொழுதிருந்து நான்கு மணி வரை நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை.
கேட்கல.
காலை ஊன்றி.
ஆனா டேன் வந்து நான்
நார்மலாக இது வந்து மன உளைச்சலும் சார்ந்தது. இது மனக்கவலை, மன.
சரி.
எழுந்திருக்க வேண்டும். இப்பொழுது இறைவன் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இப்பொழுது சுத்தமாக தெய்வ சார்பாக கலைக்கப்படும் சிகிச்சை இப்பொழுது துவங்க இருக்கிறது. இதனுடைய நிகழ்வாக அறிமுக உரை நித்யானந்த பாரதி அவர்கள் இங்கு வந்திருக்கக்கூடிய மருத்துவரை அறிமுகப்படுத்தி வைப்பார். அதன் பிறகு ஹோமியோபதி மருத்துவர் ஐயா ஒரு சில நிமிடங்கள் தன்னுடைய கருத்துக்களை சொல்லி பிறகு இந்த நிகழ்ச்சியை தொடங்க இருக்கிறது. இப்பொழுது நித்யானந்த பாரதி ஐயா அவர்கள்.
உண்மையாகவே ஒரு மகிழ்ச்சிக்கும் ஒரு பெரிய பெருமைக்கும் உரிய நாள் இந்த நாள் வந்து. ஏன்னா ஒரே ஒரு கண்ணுக்கான மருத்துவ முகாம் ஆரம்பிச்சு பின் வந்து வருவ வருவ சிகிச்சைக்கு இரண்டாவது மருத்துவ முகாம் ஆரம்பிச்சு இன்று மூன்றாவது மருத்துவ முகாமாக ஹோமியோபதி மருத்துவ முகாம் ஆரம்பிச்சிருக்கோம்.
உண்மையாகவே வந்து ஒரு நம் சங்கம் வந்து அடுத்த நிலையை நோக்கி நகர்ந்தது வந்து ஒரு பெருமைக்குரியதா இருக்குது. வழக்கமா நம்ம சங்கம் வந்து எப்பவுமே கருணைக்குரியதா இருக்குது. யாரெல்லாம் வந்து கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு வந்து பண உதவி செய்யறது, சாமான மளிகை பொருட்கள் வாங்கி தர்றது, படிக்கிறதுக்கு ஃபீஸ் கட்டுறது, துணிமணி இல்லைன்னா வாங்கி தர்றது அப்படிங்கிற ஒரு நிலையை தாண்டி அடுத்த கட்டத்துக்கு வந்து உடல்நிலை சரியில்லைன்னா எப்படி நம்ம சரி பண்ணி கொடுக்கறது அப்படின்னு கட்டத்துக்கு நோக்கி நகர்ந்து வந்திருக்கோம். உண்மையாகவே வந்து பெருமைக்கும் மகிழ்ச்சிக்கும் நாள்கள் என்று. அது முதல்ல வந்து கண்ணுக்கு மருத்துவக்கிற கலிக்கம் ஆரம்பிச்சு இந்த எட்டாவது மாதம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வர்ம சிகிச்சை முகாம், எண்ணெய் எண்ணெய் கொண்டு உடலை வந்து சரி செய்த வர்ம சிகிச்சை முகாம் வந்து இரண்டாவது மாதம். இது அடுத்தது வந்து இன்றைக்கு வந்து ஓமியோபதி அப்படிங்கிற சிகிச்சை முறையை வந்து முகாமாக ஆரம்பிச்சிருக்கோம். மூன்று மருத்துவ முகாம் ஒரே நாள் காலையிலிருந்து மாலை வரை நடக்குது. ஒரே கேட்கறதுக்கும் சொல்வதற்கும் பெருமை பெருமையா இருக்கு. வழக்கமா நம்ம வள்ளலார் பத்தி எப்படி பெருமையா சொல்லுவாங்க கேட்டீங்கன்னா, எட்டு மாதத்துல மிக பிரம்மாண்டமான ஒரு கட்டடத்தை கட்டி குடி புகுந்த சங்கம் வந்து நாம முதல்ல குமரேசன் ஐயா, சதீஷ் ஐயா இருப்பாங்க. குமரேசன் ஐயா சொல்றாங்க நல்லா சிறந்த பேச்சாளர் அப்படின்னு சொல்லி சொற்பொழிவாளர் சொற்பொழிவாளர் சொல்லுவோம். ஒரு சொல்லின ஒரு சங்கத்துல அடுத்த கட்ட நகரமா மிக பிரம்மாண்டமான ஒரு சங்கம் கட்டிட்டோம். எல்லாத்துக்கும் வழிகாட்டுற மாதிரி மூன்று மருத்துவ முகாம் நடத்திருக்கிறோம். நடத்திருக்கோம். அணி இன்னும் நிறைய திட்டம் வச்சிருக்கோம். இன்னும் வந்து சித்த மருத்துவ முகாம் இன்னும் நிறைய திட்டம் வச்சிருக்கோம். நாங்கள் முன்பே சொன்ன மாதிரி உடை உடை வளர்க்கும் திட்டம், கல்விக்கு கல்விக்கு கொடை அளிக்கும் திட்டம், இந்த மாதிரி நிறைய திட்டங்கள் வச்சிருக்கோம். நிறைய பேர் வந்து அறிமுகப்படுத்தி சங்கத்துக்கு அறிமுகப்படுத்தி வேலை செய்யறது வந்து நீங்க இவங்களாம் வேலை தான் வேலை செய்வாங்க அறிமுகப்படுத்தி. பணம் வந்து நாங்கள் எப்படி வசூல் பண்ணி நாங்கள் கொடுத்துறோம். அது பெரிய அது ஒரு பெரிய சிக்கல் இல்லை. நிறைய பேர் துணைக்கு வரணும். இப்போ இரண்டு பேர் இருந்தவங்க இப்போ நான்கு பேர் ஆகி பத்து பேர் ஆகிருக்கோம். நூறு பேர் ஒரு வேலை செய்துட்டு இருந்தாங்கன்னா இப்போ சங்க முகாமே வந்து முதல் மாதம், இரண்டாவது மாதம், முதல் ஞாயிறு, இரண்டாம் ஞாயிறு, மூன்றாம் ஞாயிறு, நான்காம் ஞாயிறுன்னு ஒரு திட்டத்தை வந்து நாங்கள் முன்னெடுக்கிறோம். அது வந்து இதுக்கு நான் வந்து கண் மருத்துவம் நான் பார்த்துக்கிறேன், மருத்துவ சிகிச்சை நான் பார்த்துக்கிறேன், இந்த மாதிரி ஒவ்வொருத்தங்க முன் வந்தீங்கன்னா இன்னும் சிறப்பாக நிறைய செய்ய வேண்டிய வேலை நிறைய இருக்கு, திட்டங்கள் நிறைய இருக்கு. செய்ய வேண்டிய ஆட்கள் வந்து கொஞ்சம் குறைவா இருக்கிறதுனால மெதுவாக நகர்ந்து சொல்றோம். இப்ப வழிபாடே பார்த்தீங்கன்னா பூச வழிபாடு வந்து மிக சிறப்பாக நடக்குது. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் வந்து வார வழிபாடு நடக்குது. அது போக உங்களுக்கு வந்து நிறைய பேர் வந்து திருமண நாள், கல்யாணம், திருமண நாள், பிறந்த நாள், இந்த மாதிரி தீர்த்தா கடந்த மாதிரி வராங்க. அதுபோல சிறப்பு வழிபாடாக நடத்திட்டு இருக்கோம். இது வந்து இதை தாண்டி இன்னும் வந்து வழிபாட்டுல இன்னும் வந்து சிறப்பாக பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் திருமணம், வளைகாப்பு, திருமண போகலாம் எல்லாத்தையும் சன்மார்க்கம் இப்போ சதீஷ் வீட்டில் பார்த்தீங்கன்னா சன்மார்க்க பொங்கல் வைக்கிறோம். பொங்கல் அன்னைக்கு சன்மார்க்க பொங்கல் வைக்கிறோம். இந்த மாதிரி அடுத்த சன்மார்க்கத்தை நோக்கி நம்ம நகர்ந்து கொண்டு இருக்கிறோம். நீங்க எல்லாரும் முடிந்த அளவுக்கு வீட்டு வீட்டு அனைத்தையும் சன்மார்க்க முறையில் நடத்தினா நம்ம சங்கத்தின் சார்பாக முறை தலைமை சிறப்பாக அப்படிங்கிற செய்தி வைக்கிறோம். ஆஹ் ஒரு மகிழ்ச்சியா இந்த நிகழ்ச்சியை ஆஹ் தொடங்கி வைப்பதும் முன்னறிவு செய்யப்படும் மகிழ்ச்சியா இருக்கு. அது வந்து உங்களுக்கு ஐயா சிறப்பு சொல்வாரு. மேலும் அதாவது அந்த நேரத்தில் பக்க விளைவுதான் பக்க விளைவு இல்லாத இல்லாத முகாம் நடத்துகிறோம். ஆஹ் அது ஒரு வடிவமாக ஹோமியோபதியை பற்றி உங்களுக்கு தெளிவாகி எடுத்து.
அனைவருக்கும் மதிய வணக்கம். தர்மசாலை தர்மசாலையா நடக்கிறது எனக்கும் வந்து மருத்துவ கிடைச்ச வாய்ப்பு உண்மையிலேயே உடம்புக்குள்ள நடக்கிறது போல அனைத்தும் நடக்குதுங்கும் போது அதை கண்டுதான் பார்க்கிற வாய்ப்பும் எனக்கு என்ன இங்க கூட்டிட்டு வந்த செல்வராஜ் தனிப்பட்ட முறையில் என்னுடைய நன்றி சொல்லிக்கிறேன். இந்த ஹோமியோபதி மருத்துவ முறையை சொன்னோம்னா கிட்டத்தட்ட வள்ளலார் கண்ட ஜீவகாருண்ய அதிகத்திற்கு இயல்பான மருத்துவ முறையாக இருக்கு. இயற்கைக்கு விரோதமா எதுவுமே செய்ய முடியாது. குறிப்பா சொல்லணும்னா கருவுற்ற பெண்மணிகள் இயற்கையில் விளைந்த பழங்களா இருக்கக்கூடிய பப்பாளி அன்னாசியை கூட சாப்பிட முடியாது. ஆனா கரு தூண் விளைவிக்கின்ற முறை இந்த மருத்துவத்திலேயே கிடையாது. வலியை தூக்க மருந்தாக கொடுப்பதோ அல்லது அப்படியெல்லாம் எதுவுமே இயற்கைக்கு மீறி எதையுமே செய்ய முடியாது. இயற்கையாக கிடைக்க வேண்டியதை நம்முடைய கர்மங்களாலோ வேறு காரணங்களாலோ நம்மால் செய்ய முடியாமல் இருந்தால் அதை வந்து நமக்கு சாத்தியப்படுத்தி இயற்கை மிக ஊக்குவிக்கக்கூடிய மருத்துவ முறை இருக்கிறது. இந்த மருத்துவ முறை பற்றி ஒரே ஒரு கருத்து மட்டும் எல்லாருக்குமே வந்து பக்க விளைவு இல்லைங்கிறது தெரியும், நல்ல நிரந்தர நலன் கிடைக்குங்கிற அளவுக்கு தெரியும். கொஞ்சம் தெரியாத ஒரு உண்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து நிதானமா வேலை செய்யுங்கிறது பொதுவான அபிப்பிராயமா இருக்கும். அப்படியெல்லாம் உலகத்தில் வலி நிவாரணத்துல வேகமா வேலை செய்யறதுக்கு இன்னொரு மருத்துவ முறை இதோட போட்டி போடணும். நரம்பு ஊசி போடுற முறையெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, ஐடி இன்ஜெக்ஷன் இல்லையா, அதை விட வேகமாக நாக்கில் பட்ட நொடியிலேயே வலியை குறைகிறத அனுபவத்துல காண முடியும். இந்த சிகிச்சையை வந்து குழந்தை பிறந்த குழந்தையிலிருந்து காலத்தை எதிர்நோக்கி இருக்கின்ற முதியவர்கள் வரைக்கும் எந்தவித ஊடும் இல்லாமல் நல்ல விதமாக இருந்து பயனடைய முடியும். வாய்ப்புக்கு நன்றி கூறி
ஏற்பாடு பண்ணிட்டு வந்த ஐயா எல்ஐசி இன்சூரன்ஸ் தான் அவர் தான் ஏற்பாடு. சன்மார்க்க.
தற்போது உரையாற்றிய மிக்க நன்றி. அதுபோல் அறிமுகத்தை வைத்த விஜய் செல்வராஜ் ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி. ஒரு திருமணம் செய்து மிக்க நன்றி. இந்த வருஷம் கலந்து நிறைய போன வாரம் இந்த ரெண்டு வாரம் போன போல காலையில் பத்து மணிக்கு தொடங்கியிருந்தோம். கர்ம சிகிச்சை அதனை தொடர்ந்து உண்மையில் மட்டும் மதிய நிர்வாக நிகழ்ச்சி வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். பயனுள்ளதாக நேற்று வந்து நீங்கள் அப்படியே வச்சுக்கோங்க சொல்லி எல்லோருக்கும் நன்றி பதிவு நிகழ்ச்சி போட்டு தொடங்கியிருக்கிறார்கள். நன்றி.
சரி.